இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:45. விடிய காத்தால நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து இரை போட்டு பிடிக்கிறதுக்காக சின்ன மீன்லாம் பிடிச்சோம். இன்றைக்கி மார்னிங் வந்து 6க்கு கிளம்பணும். ஸோ 4:30க்கெலாம் தான் ஏஞ்சி ரெடியாகி நம்ம தேவையானதெல்லாம் எடுக்கணும். எடுத்துகிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஏன் இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிக்கிறோன்னா, லைக் ஃபுட்டு, மீனுக்கு தேவையான ஐஸு எல்லாமே எடுக்கணும். ஸோ இப்போது போயிட்டு ஃபுட்டை வாங்கிட்டு ஓகே ஷாப்புக்கு வந்துட்டோம். நமக்கு தேவையான ஃபுட்டு, அதாவது மார்னிங் 6 போனோம்னா இன்றைக்கி ஈவினிங் 6க்கு தான் வருவோம். லைக் 12 ஹவர்ஸ் மேலே கடலூரில் தான் இருக்கணும். ஸோ தேவையான ஃபுட் என்னவோ அது வாங்கியாச்சு. அண்டு இதான் என்னோடய ஃபஸ்ட் டைம். என்ன மாதிரி இருக்கும்னு தெரில. ஏன்னா நிறைய பேர் வந்து வாமிட் சென்சேஷன்லாம் வரும், ஸோ வந்து ஃபுட் அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நார்மலாக வீட்டில் இருக்கிறத விட இப்போ நான் அந்த தொழிலுக்கு போகிறதுக்கு அதிகமான ஃபுட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறேன். என்ன கதைன்னு தெரில, பார்ப்போம். 5:45. தேவையான ஃபுட்டு. ஆ சரி, இப்போ தான் ஐஸ் எடுக்க போகிறோம். இங்கே வாடி எங்கேயோ பக்கத்தில் இருக்கான். அந்த அண்ணன் வந்து ஐஸ் எடுக்க போயிருக்காரு, பின்னாடி தான் இருக்கு ஐஸ் எடுக்கிற வாடி. எங்கே போயிருக்காரு? இங்கே தான் இருக்கா வாடி, இங்கே பக்கத்தில் தான் இருக்கு. ஐஸ் எடுத்துகிட்டு போனால் தான் மீன் பழுதாகாமல் எடுத்துகிட்டு வர முடியும். ஆ சரி, எங்கண்ணா இருக்கு?
அங்கே வெளியே இருக்கு.
ஃபுல்லாக நிரப்பணுமா? ஃபுல்லாக நிரப்பணுமோ?
இல்லை.
ஓகே. சரி, ஐஸ் நிரப்பிட்டு போர்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
ஐஸ் அடிச்சாச்சு, நெக்ஸ்ட்டு கிளம்புறோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஸோ நேற்று நைட்டு போன மாதிரி ரொம்ப பக்கத்துலலாம் போகல, இது கொஞ்சம் ஆழ்கடலுக்கு போகணும். ஸோ மோர் தென் ஒரு 5 to 10 kilometre I think, அதை விட அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ அங்கே போய் தான் அந்த எல்லோ டூனா ஃபிஷ்ஷை நாங்கள் பிடிக்கணும். ஸோ தேவையான இறை எல்லாமே வந்து நேற்று நைட்டே பிடிச்சிட்டோம். இங்கே சீ வாட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஸோ டீப் வாட்டர் ocean போகும்போது என்ன மாதிரி இருக்கும்னு தெரியாது. பட்டு நினச்சதை விட, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கொஞ்சம் நல்லா க்ளீனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருக்கோணேஸ்வரம்னு சொல்கிற அந்த மலையை தான் பார்த்தீங்க. ஸோ போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 3 சுற்று இந்த போட்டில் சுற்றிட்டு அப்படியே வந்து அந்த கடவுளை கும்பிட்டுட்டு அப்புறம் தான் வந்து போவோம். ஸோ இது சும்மா நான் வந்து போட்டெல்லாம் ரைடு பண்ணல, சும்மா பிடிச்சி மட்டும் இருக்கேன். அவர் சும்மா வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னார். ஸோ அதனால் இந்த வீடியோ ஷூட் பண்ணோம். ஸோ இதுக்கு முன்னாடி நான் டச் பண்ணியிருக்கேன், ஆனால் ரைட் பண்ணதில்லை. எங்கள் அப்பாவோட போட் வந்து இருக்கும்போது நான் அதை டச் பண்ணியிருக்கேன். பட் வந்து இந்த மாதிரி ரைட் பண்ணதில்லை, லைக் ரேஸ் பண்ணி பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அண்ட் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. போட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாலாம் போகல, லைக் ஒரு 20 to 30 kilometre speed தான் நினைக்கிறேன். அண்ட் வந்து இந்த தொப்பி பார்த்திங்கன்னா லைக் வெயில் அதிகமாகும்போது இந்த தொப்பி இல்லாமல் இந்த இடத்துல நிற்கவே முடியாது. அதனால் இது வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் ஆக்சுவலாக வேணும்னு சொல்லி. பட்டு போக போக பார்த்திங்கன்னா இந்த தொப்பியும் வந்து என்ன சொல்கிறதுனா போட்டோன்னே இன்னும் சொட்டிங் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து அதை கழட்டிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகிட்டு ரைட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த ரைட்டில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா ஸ்டார்டிங் ஒரு 3 to 4 hours வந்து பயங்கர நல்ல என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. பட் வந்து போக போக ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு கொண்டு போயிடுச்சு. நான் வந்து ஒரு ஏர்லி மார்னிங்கில் வந்து என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் வெயிலும் சரி கொஞ்சம் காற்றும் சரி எல்லாமே கொஞ்சம் சில்னஸாக இருந்துச்சு. பட் வந்து போக போக லைக் 12 அந்த மாதிரி வரும்போது டெம்ப்ரேச்சர் வந்து அதிகமாகிடுச்சு. அந்த டெம்ப்ரேச்சர் வந்து தாங்க முடியல. லைக் என்ன சொல்கிறதுனா மேலே வந்து ரூஃப் கிடையாது இல்லையா, ஸோ அதனால் டைரெக்டாக வந்து சன்லைட் படுறதுனால பாடியில் வந்து பயங்கரமாக டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ வந்து தண்ணி குடிச்சிட்டே இருந்தால் தான் உண்டு, இல்லைன்னா அங்கே நிற்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ நான் எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ஃபுட்டுலேருந்து ட்ரிங்க்ஸ்லேருந்து எல்லாமே முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஷூட் பண்ண, லைக் என்ன சொல்கிறதுனா நாங்கள் ரைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து பயங்கரமாக பவுன்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வேவ்ஸ் இருக்கு இல்லையா, அது இருக்கிறதுனால முன்னாடி ஹிட் ஆகும்போது அந்த போட் வந்து மேலே அப்பாகி டவுன் ஆகும். ஸோ அதை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத காமிக்கிறதுக்காக நான் ஃப்ரண்ட் சைடு போய் இதை நான் ஷூட் பண்ணேன். ஸோ வீடியோவில் வந்து அந்தளவுக்கு தெரியல, ஆனால் அந்த இடத்துல நான் வந்து ஆக்சுவலாக படுத்துட்டு தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை தூக்கி அடிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப மேலே அப் அண்ட் டவுன் அடிக்கும். அது ஒரு என்ன சொல்கிறதுனா லைக் ஒரு தீம் பார்க்கில் போயிட்டு ஒரு ரைடு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல். என் வந்து நாங்கள் எதிர்பார்த்த இடம் வந்து நெருங்கிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டோம். வித்தின் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அண்ணன் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நேற்று நைட்டு பிடிச்ச மீனரை யூஸ் பண்ணலை. ஸோ அதுக்கு பதிலாக பிளாஸ்டிக் துண்டில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இதை தான் போடுறதுக்கு ஃபஸ்ட்டாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு பக்கத்துலேயே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்துகிட்ருக்காரு. அண்ட் பார்த்திங்கன்னா இவர் வந்து இப்போது லைனை சரி பண்ணிகிட்ருக்காரு. அண்ட் மறுபடியும் போட்டுட்டு அந்த நூல் வந்து விட்டுரும் ரொம்ப லாங்குக்கு. எகெயின் வந்து கேப்சர் ஆச்சுன்னா திரும்பி வந்து நம்ம அந்த லைனை வந்து இழுக்கணும். ஸோ இப்போ அவர் வந்து லைனை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்ருக்காரு. ஸோ வந்து மோர் தென் ஒரு 500 to 600 metre வந்து இந்த லைன் வந்து அப்படியே கண்டினியூவாக வந்து போட்டோடய வந்துகிட்ருக்கோம்.
மீனா? எவ்வளோ பெருசு? Oh my God. Looking very fresh. ஐசுக்குள்ள பண்ணணுமா?
ஸோ ஒரு வழியாக ஒரு மீனை பிடிச்சாச்சு. அண்ட் அகெயின் இன்னொரு மீன் வந்து மறுபடியும் மாட்டியிருக்கு.
ஃபஸ்ட்டு மீன் பிடிச்ச அடுத்த ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே அடுத்த மீன் மாட்டிடுச்சு. ஸோ இப்போ லைன் வந்து மோர் தென் நான் சொன்ன மாதிரியே 400லேருந்து 500 மீட்டர் வரைக்கும் இருக்கிறதால அது இழுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ இந்த வாட்டி மாட்டி இருக்கிறது கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்னு பார்க்கலாம். கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, ஆல்மோஸ்ட் இழுத்துட்டாரு, பார்க்கலாம்.
பெருசோ
ஒரு கிலோ உள்ள.
ஓட்டே ஒரு பக்கம் ஆடுது. நிறைய தங்கு சுட்டிங்களோ? ஓட்டுக்கு அந்த பக்கம் போதா? ஆட்டே அப்பா, சரியான பெருசு. இதுல வீடியோ தெரியுதானு? ஓ, கொலிக்க எடுக்கணும் தானே? ஓ my God, இது இந்த விஷுவல்ஸ் தெரியுதான்னு தெரியல கன்ஃபார்ம். பட் ரொம்ப பெரிய மீன் தான் போல. ஆக்சுவலாக ரெண்டாவது மீன் பிடிச்ச அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே மூணாவது வந்துருச்சு.
புல்கிதா புல்கிதா.
வேற கொஞ்சம் பேரும் மீன் பிடிக்க வந்திருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2 எல்லோ டூனா ஃபிஷ் பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ காலைல டைம் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லைக் ஒரு 9 to 10 AM தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளேயே 2 டூனா ஃபிஷ் பிடிச்சிட்டோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கூட நேற்று நைட்டு வந்து இறை பிடிச்சவங்க அவங்களோட போட் தான் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களும் அவங்க எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க ஆக்சுவலாக நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் நாங்கள் அவங்கள பார்க்குறோம். அவங்களும் fishing பண்ணிகிட்ருக்காங்க அங்கே. அண்டு வந்து இங்கே டொல்ஃபின் போயிட்டுருக்குது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. பட் வந்து ரொம்ப தூரத்தில் போனதால் அது வந்து கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்த நாங்கள் ரீச் பண்ணோன்னே தான் வந்து இந்த தூண்டியில் போட ஆரம்பிப்பாங்க. ஸோ என்ன விஷயம்னா இந்த டொல்ஃபின் இருக்க ஏரியாவில் தான் எல்லோ டூனா ஃபிஷ்ஷும் இருக்கும். ஸோ காலையில் கிளம்பி 3 மீன் டக்கு டக்குன்னு பிடிச்சோம். பட் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு மீனுமே மாட்டல. ரொம்ப டைம் போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 12 மணி தாண்ட போகுது. என்ன நடக்குதுன்னே தெரில. பார்க்கலாம் இதுக்கு மேலே பிடிக்க முடியுமா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் வந்து டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப போயிடுச்சு. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா எங்கன்னா டொல்ஃபின் தெரியுதா, இல்லை வந்து எதனா பறவை வந்து தண்ணிக்கு மேலே பறக்குதா, ஸோ இது தான் அந்த மீன் இருக்கிறதுக்கு அடையாளம். ஸோ இப்போ நாங்கள் ஒரு இடத்த கண்டுபிடிச்சோம். லைக் மரம் எல்லாம் பறந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த சைடு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏன் வந்து அகெயின் அண்ட் அகெயின் இப்போது கிட்டத்தட்ட மோர் தென் 3 to 4 hours வந்து சும்மாவே போயிட்டுருக்கோம் வித்தவுட் fishing. அதாவது ஒன்றுமே மாட்டல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 3 ஃபிஷ் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே மாட்டல. அகெயின் வந்து எம்டி ஹேண்டோட தான் போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஸோ வந்து fishing வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்லிடலாம். பட் வந்து அந்த மீனுக்காக வெயிட் பண்ணும்போது தான் தெரியும் அந்த fishing பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பொறுமை இருந்தால் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவாங்க ஒரு ஃபிஷ்ஷுக்காக. கிட்டத்தட்ட இந்த தூண்டியில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 3 ஹவர்ஸ்க்கு மேலே பிடிச்சிருக்கேன், ஒன்று கூட மாட்டல. பட் வந்து இதே மாதிரி தான் அவரும் ரொம்ப நேரம் பிடிச்சிருந்தார். ஸோ வந்து எனக்கு வந்து ஒரு தடவை மாட்டி வந்து கையில் இழுத்துச்சு. பட் வந்து எகெயின் வந்து நான் சொன்ன மாதிரி நேற்று நைட்டு யூஸ் பண்ண இரை இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி இப்போ பெயிட்டுக்கு போட போகிறாரு. இதுக்கு முன்னாடி போட்டது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் தான் போட்டோம். ஸோ இந்த வாட்டி நாங்கள் வந்து நேற்று பிடிச்ச முரல் மீன் இருக்கு இல்லையா, அதை வந்து பெயிட்டாக யூஸ் பண்ணி வந்து போட போகிறோம். ஸோ இப்போ ஏதாச்சும் மாட்டுதான்னு பார்க்குறதுக்காக தான். அண்ட் வந்து அவர் அதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ பார்ப்போம் அடுத்ததாக ஏதாவது மீன் மாட்டுதா இல்லையான்னு. ஸோ ஒரு பெயிட்டு வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ நாங்கள் ஆழ்கடலில் போயிட்டுருக்கோம். கரெக்டாக 12:30 வெயில் அடிச்சிட்ருக்கு. ஸோ இந்த 12:30 வெயில்ன்றது வந்து உச்சி வெயில். ஸோ இங்கேருந்து அடிக்கிற வெயில் டைரெக்டாக வந்து தண்ணியில் தான் படும். ஸோ அந்த தண்ணியில் படும்போது அந்த தண்ணி வந்து ஒரு ரேஸ் மாதிரி கீழே வரைக்கும் லைன் மாதிரி போகும். ஸோ அதை வந்து நாங்கள் போட்லேருந்து கீழே பார்த்தோம்னா அந்த ரேஸ் வந்து மோர் தென் வந்து 20 to 30 metre வரைக்கும் பாஸ் ஆகும். அதை நம்ம ஈஸியாக பார்க்க முடியும். ஏன்னா இந்த வாட்டர் வந்து அவ்வளோ பக்கா க்ளீனாக இருக்குது இந்த ocean. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறதுனா, இது ஒரு வித்தியாசமான ஃபீல் ஆக்சுவலாக. என்ன சொல்கிறதுனா, இந்த டயத்தில் பார்க்கும்போது லைக் ஒரு ரேஸ் வந்து தண்ணிக்குள்ளே ஊடுருவது வந்து நம்ம வந்து ஒரு டெப்த்தான வாட்டரில் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம் அதிகமாகவே. ஸோ இந்த சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது பார்க்கவே கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக வினோதமாகவும் இருந்துச்சு. அண்ட் வந்து அதை என்னால் ஷூட் பண்ண முடியல. லைக் அந்த நேரத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா, அதை பார்த்து ரசிக்கணுமே தவிர ஷூட் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவே வரல. ஸோ அதை இந்த நேரத்தில் நான் சொல்லணும்னு விரும்பினேன். ஸோ அண்ணன் வந்து பெயிட்டை என்ன ரெடி பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ முடிச்சுட்டு எகெயின் வந்து பெயிட்டுக்கு போடுவோம். ஸோ பெயிட்டுக்கு போகிறது பார்த்திங்கன்னா அது சின்ன வெயிட்டு தான். பட் வந்து இப்போ நாங்கள் போட் வந்து ரேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது வந்து வாட்டரோட ரெசிஸ்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிச்சின்னா என்ன சொல்கிறதுனா, சின்ன வெயிட்டு கூட லைக் ஒரு 1 kg 2 kg மாதிரி அது இந்த வாட்டர் வந்து புல் பண்ணும் இல்லையா. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பொருளோட வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி வாட்டரில் இருக்க பொருள் இழுத்துட்டு இருக்கும்போது ட்ராக் ஆகும். லைக் எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக போகும்போது அதை ட்ராக் பண்ணுற ஸ்பீடு ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு ஸ்கொயரான ஷேப் ட்ராக் பண்ணுற இது வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா அந்தளவு ட்ராக் வந்து அதிகமாக இருக்காது. இருந்தாலுமே லைக் அதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் 20 கிராம் தான் இருக்கும். ஸோ வந்து போர்டு ரைட் ஆகும்போது நாங்கள் அதை பிடிச்சிருக்கும் போது லைக் that ஒரு 1 kg or 2 kg weight மாதிரி அது வந்து இழுக்கும் எங்கள் கையை. ஸோ அது என்னென்னா, அதே நேரத்தில் மீன் வந்து அந்த நேரத்தில் பிடிச்சி இழுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கையோட விரல் வந்து கட் ஆகிடும். லைக் கை விரல் கட் ஆகும் மீன்ஸ் அந்த ஸ்கின் வந்து லைட்டாக கட் ஆகிடும். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்து பிடிச்சிக்கணும்.
அண்ட் அகெயின் வந்து இப்போ கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. வேவ்ஸ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், போட் வந்து மேலே கீழேன்னு பயங்கரமாக தூக்கி போடுது. இந்த நேரத்தில் தான் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன். ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் வந்து மார்னிங் வரும்போது ரொம்ப ஸ்மூத்தாக போன போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மேலே கீழேன்னு தூக்கி போட்டு உள்ளே இருக்க உடம்புக்குள்ளே இருக்க பார்ட்ஸ்லாம் ஒரு ஆட்டம் காட்டிடுச்சு. இது எவ்வளோ நேரம் இந்த மாதிரி போகும்னு தெரில. பட் வந்து டைம் ஆக ஆக இன்னும் வந்து கண்டிஷன் மோசமாகிட்டே தான் போகும். பட் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, நான் நார்மலாக பேசிகிட்டு இருக்க மாதிரி. பட் வந்து அந்த நேரத்தில் வந்து என்னோடய சுச்சுவேஷன் இருக்கே, அப்பா எப்போடா வீட்டுக்கு திரும்பி போவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, ஒரு வழியாக போயிட்டு சேர்ந்தா சரி வீட்டுக்கு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அண்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து எப்படி உட்காந்துருக்காருன்னா, இங்கே எதுவுமே நடக்காத மாதிரி கூலாக உட்காந்துட்டு அடுத்த மீன் எப்போ மாட்டுன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் பதறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க பார்த்தாலே தெரியுது போட் எவ்வளோ மேலே கீழேன்னு போயிட்டு வர்றது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடித்த அடியில் அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னா, ஃபுல்லாக வந்து சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வெளியே கக்கிட்டேன். அண்ட் வந்து அந்த முன்னாடி தெரியுது இல்லையா சின்ன கேப்பு, அதுக்குள்ளே போய் படுத்தவன் தான். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து எழும்பி எகெயின் வந்து ரிட்டர்ன் வந்ததான் கதை. ஆனால் அது வீடியோவில் எதுவுமே ஷூட் பண்ணலை. ஏன்னா அந்தளவுக்கு மோசமான நிலமை வந்து எனக்கு அன்றைக்கி ஏற்பட்டுச்சு. ஸோ சொல்லி வேலை இல்லை. என்ன சொல்கிறதுனா, செத்துக்கிட்டே வாழ்கிறதுனா எப்படின்னா அன்றைக்கி தான் நான் கற்றுக்கிட்டேன். என்ன சொல்கிறதுனா சுத்தமாக முடியல, மண்டையெல்லாம் அப்படியே வந்து டைட்டாக பிடிச்ச மாதிரி, எப்படி சொல்கிறதுனா தண்ணியில் வந்து குழாய் மாட்டி விட்ட மாதிரி சல சல சலன்னு மண்டையிலேருந்து தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வாமிட் சென்சேஷன் வேறு வந்துக்கிட்டே இருக்குது, முடியல. இல்லை என்னன்னு சொல்லப்போனால் வேவ்ஸ் அதிகமாக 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 ஒரு வழி ஆகிட்டேன்.
ஆக்சுவலாக மார்னிங் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். மார்னிங் பிடிச்ச அதே 3 ஃபிஷ் தான். ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி போன ஃபியூல் எக்ஸ்பென்ஸே மீன் பிடிச்சதுக்கு எல்லாத்துக்கும் சரியாக வருமானு கூட தெரில.
ஸோ அகெயின் ஒரு வழியாக வந்து வீடு திரும்பிகிட்ருக்கோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கே வர வேண்டியவர் கொஞ்சம் சீக்கிரமாக 3 மணிக்கு எனக்காக வந்தார்.
இங்கே இவ்வளோ தான் பிடிச்ச மீன். ஆக்சுவலாக காலையில் நம்ம ஐஸ் எடுத்தோம் இல்லையா வாடி, அங்கே தான் மீனை கொண்டு போகிறாரு. இதுக்கப்புறம் மீன் வந்து மார்க்கெட்.
வீல் போட்ட எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷோட ரேட் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேம் தான். ஸோ எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இல்லை, எந்த ஒரு லாஸும் கிடையாது. இந்த மாதிரி தான் எல்லாரோட இந்த தொழிலும் போயிட்டுருக்கு இப்போதைக்கு. ஆக்சுவலாக ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிஞ்சாச்சு. அண்ட் வந்து மார்னிங் வந்து 6 மணிக்கு போனோமா? 6 மணிக்கு தானே போனோம். 6 மணிக்கு போயிட்டு இப்போ 3 மணிக்கு வந்திருக்கோம். 3 மணிக்கு வந்திருக்கோம். அண்ட் வந்து ஃபைனலாக சொன்ன மாதிரி என்ன லாஸ் அண்ட் ப்ராஃபிட் என்னன்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்து இது செட்டே ஆகலை சுத்தமாக. என்ன சொல்லணும்னா வாந்தி எடுத்து படுத்துட்டேன் ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே. அவ்வளோதான், ரீச் ஆகிட்டோம். இப்போது போட்டை மேலே ஏற்றணும், அவ்வளோதான். ஏற்றிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான் வேலை. அண்ட் நாளைக்கு வந்து ஜாப்பில் ஜாயின் பண்ணணும். புது ஒர்க்கு என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது, அது என்ன மாதிரி இருக்குன்னு தெரில.
வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களே, இந்த அழகான கடல் பக்கத்தில் தான் என்னோடய வீடு இருக்குது அப்படின்றத நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். என்னை வந்து ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா, அதாவது கடற்கரை ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் அண்ட் பிள்ளையார் கோயில் ரெண்டுமே இருக்குது. என் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலேருந்து அந்த பக்கம் ஒரு மலை தெரியும், அது வந்து சிவன் கோயில். ஒரு அழகான ஊரில் தான் நானும் வந்து வசிச்சிட்ருக்கேன். அண்ட் வந்து இவர் வந்து இல்லை இடத்த பார்த்துட்டு எகெயின் திரும்பிட்டு ஃபாஸ்ட்டாக வந்து மேலே ஏற்றணும். ஏன்னா தண்ணியிலேருந்து கீழே வந்து போட்டை தள்ளுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. மேலே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தள்ளி மேலே ஏற்றுவோம் எப்பயுமே. இதுதான் நாங்கள் செய்கிற வழக்கமான விஷயம்.
மார்னிங் லைக் fishing க்கு போனது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சில விஷுவல்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. லைக் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மீனுக்காக போனோம்னா மஞ்சள் சூரன்னு ஒரு மீன். அது ஆக்சுவலாக எப்படி அது பார்த்து போவாங்கன்னா, டொல்ஃபின் எங்கே போகுதோ அந்த இடத்துல தான் அந்த மஞ்சள் சூர மீனும் கிடைக்கும். ப்ளஸ் வந்து பறவைகள்லாம் அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன மீனை வேட்டையாடுறதுக்காக அங்கே சுற்றிட்டு இருக்கும். ஸோ அதே மீனை தான் மஞ்சள் சூரையும் வேட்டையாகும். இதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே போய் பிடிப்பாங்க. அதே நேரத்தில் நான் போகிற வழியில் வந்து கோலா மீன்னா வந்து தண்ணிக்கு மேலேயே பறக்கிற மீன் கொஞ்சம் அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் வந்து உச்சிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரேஸ் வந்து ஆழ்கடலில் வந்து அப்படியே தெரியும் இல்லையா, அது இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அந்த ஒரு விஷுவல்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் ஒரு 1 o'clock 1 அதுக்கு மேலே வந்து என்னாச்சுன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, ஹீட் அதிகம். ஏன்னா இது சம்மர் டைம் இல்லையா, ஸோ ஹீட் அதிகம் அப்படின்றதுனால தலை ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் போட் மூவ் ஆகிட்டு இருக்கும்போது பரவாயில்ல, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. பட் ஒரு இடத்துல சடனாக நின்றுட்டான்னா கதை முடிஞ்சுது அப்படியே. ஏன்னா நம்ம கடல்லேருந்து ரொம்ப ஆழமாக போக போக என்ன ஆகும்னா அதோட வேவ்ஸோட இது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ வந்து போட்டை ஒரு வழி ஆக்கிடும் இந்த பக்கம் அந்த பக்கம் நாட்டி. ஸோ நல்லா என்ன சொல்கிறது, பயங்கரமாக வாமிட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வாமிட் எடுத்ததுக்கப்புறம் சுத்தமாக முடியல, உள்ளே போய் கீழே தூங்கிட்டேன் போட்டில். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்தது பார்த்திங்கன்னா 6 மணிக்கு தான் வரணும். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஆனதால் அவர் வந்து ஒரு 3 மணிக்கெலாம் வந்துட்டார். பட் என்ன சொல்கிறதுனா, எவ்வளோ ஒர்க் இருக்குது, கஷ்டம் இருக்க தான் செய்யும். பட் இந்த ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா உயிரே கூட போகும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி fishing தான் போனாங்க. பட் இன்னும் திரும்பி வரல, கிட்டத்தட்ட 1 இயர் ஆகிடுச்சு. ஸோ நான் விஷுவல்ஸில் வந்து ஷூட் பண்ணது பார்த்திங்கன்னா வேவ்ஸ் அந்தளவுக்கு தெரில. பட் நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. எப்படின்னா நம்ம கரையிலேருந்து போக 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 வேவ்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உள்ளே போக போக என்ன ஆகும்னா வேவ்ஸோட இது ரொம்ப அதிகமாக இருக்கும். லைக் அந்த வேவ்ஸ் ஒன்று வந்து அடிச்சதுன்னா போட்டே ஒரு பக்கம் திரும்பி மறுபடியும் நேராக வருது அந்த அளவுக்கு. இன்கேஸ் வந்து அந்த போட் டிரைவ் பண்ணுறவர் தப்பாக ஏதாவது பண்ணாருன்னா போட்டு கவுந்துரும். அப்புறம் நடுக்கடலில் தான் தத்தளிக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி ஃபியூல் வந்து லைக் 14,000 என்னவோ வந்து இது பண்ணார், எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த 3 மஞ்சள் சோறு தான் பிடிச்சாரு. அது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 5 to 7 kg இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட ரேட்டும் அப்ராக்சிமேட்டாக ஒரு 15,000 14,000 தான் வந்துச்சு. ஸோ என்னன்னா எங்களுக்கு வந்து ஓகே, நாங்கள் போட்ட இதுக்கு வந்து இது வந்துடுச்சு, லாஸும் இல்லை ப்ராஃபிட்டுமே கிடையாது, எதுவும் இல்லை. பட் அந்த டே டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு இல்லையா அந்த அண்ணா. ஸோ அந்த அந்த கஷ்டம் உழைப்பு எல்லாத்துமே ஒரு கேள்விக்குறி மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு வந்து பொதுவாக எல்லாருக்குமே இறைக்காக போனாங்க. ஒரு 4 பேர் போனாங்க. அவங்களாம் இறைய பிரித்து பிரித்து எடுத்தாங்க. அவங்களுமே போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த மீனுமே கிடைக்கல. நாங்கள் மார்னிங் போன டைமில் ஒரு லைக் என்ன சொல்கிறதுனா 6:30 கூட கிடையாது, ஒரு 6க்கு தான் கிளம்ப ஆரம்பித்தோம். கிளம்ப ஆரம்பித்து ஒரு 7க்குலாம் எங்களுக்கு வந்து அந்த 3 ஃபிஷ்ஷுமே கிடச்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்கல. ஏன்னா முன்னாடி மாதிரி fishing வந்து இப்போ வந்து அந்தளவுக்கு ஒரு ப்ராஃபிட்டபுளான இது கிடையாது. முன்ன எப்படி பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லலாம் எங்கள் பாட்டி சொன்னாங்க, fishing க்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அவங்க என்ன அவ்வளோ அவ்வளோ வந்து சம்பாதிப்பாங்க. ஸோ சம்பாதிக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதம் தான் வந்து ஃபேமிலிக்காக புதுசாக நகை அது இது எல்லாமே வாங்குறது வந்து இந்த மந்த்து தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போட்ட ஃபியூலுக்கே வந்து காசு அடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி நிலமையில தான் இப்போ இந்த fishing வந்து போயிட்டுருக்கு.
இங்கே இருக்கவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பட் என்னென்னா இதை விட்டுட்டு வேறு வேறு தொழில் பண்ண போக ஆரம்பித்தவங்களாம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா போனவங்க ரிட்டர்ன் வருவாங்களான்னு ஒரு உத்தரவாதம் கிடையாது. இப்போ லைக் என்ன சொல்கிறதுனா, இப்போது நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லேசான காற்று தான் அடிச்சுது, அதுக்கே வேவ்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இப்போது கடலெல்லாம் சூறாவளி காற்று ஒரு மாதிரி மாறிடுச்சு, திடீர் குழப்பம் அப்படின்லாம் நியூஸில் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் எந்த மாதிரி இருக்கும் டிஃபிகல்ட்டிஸ்ன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நினைக்கவே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. இதுவும் கொஞ்சம் கஷ்டமான தொழில் தான். ஏன்னா சொல்லப்போனால் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன், எனக்கு செட் ஆகலை சுத்தமாகவே. இந்த அடிக்கிற வெயிலில் வந்துட்டு சுத்தமாக முடியல. நான் வந்துட்டு எப்படா வீட்டை வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறைய இருக்கும்னு தான் நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு இருக்கும்னு நினச்சி பார்க்கல. பட் ஒரு என்ஜாய் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 hours enjoy பண்ணேன். என்னென்னா அங்கே டொல்ஃபின்ஸ்லாம் நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது, அன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மீனுக்கு மேலே பறக்கிற மீன்லாம் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தது. இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் வந்து மற்றவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம அசால்ட்டாக சொல்லிடலாம், ஜஸ்ட்டு fishing தானே பண்ணுறாங்க அவங்களுக்கு என்ன அப்படின்னு நார்மலாக நாம் சொல்லிடலாம். ஆனால் அவங்க இடத்துலேருந்து நம்ம பார்த்தா தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக என்ன போடலான்னு தெரியல. பட்டு நான் எதையுமே பிளான் பண்ணி பண்ணல, அதுவாக இன்சிடென்ட் கோ இன்சிடெண்ட்டாக நடக்கிறது தான். இப்போ இது வரைக்குமே நான் போட்ட வீடியோ எதுவுமே நானாக பிளான் பண்ணது கிடையாது. கோ இன்சிடெண்ட்டாக அங்கே போகலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு தற்செயலாக நடக்கிறது தான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இன்னொரு வீடியோவும் தற்செயலாக ஏதாவது நடக்கும், அதை நான் ஷூட் பண்ணி ஃபுல்லாக இதே மாதிரி நான் உங்களுக்கு காட்டுறேன்.